பெயிண்ட் வாங்குறவங்களுக்கே தெரியாது அதை நம்ம உடம்புல பூச போகிறோம்னு. ஃபர்ஸ்ட் டைம் அதை தெரியாமல் ஆயில் அப்ளை பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக பூசிட்டு அது வரவே மாட்டேன்ருச்சு.
அச்சச்சோ!
அப்புறமேல் தான் ஆயில் மிக்ஸ் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு ஆயிலை மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணோம். அப்புறம் வெறும் ஆயிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பித்தோம். அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த ஸ்வெட்டிங் ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக அது ரொம்ப மைனூட் கிரானுவல்ஸு, ஆயிலும் போடுறதுனால உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு இறங்கிடும். நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சிடும். வேர்வை வந்து பட்டுச்சுன்னா பட்டு அப்படி தாமரை இலையில பட்ட மாதிரி ஓடும், உள்ளேயும் போகாது. முக்கியமான விஷயம், வேர்வை உள்ளேருந்து வெளியும் வராது, உள்ள பேக் பண்ணிடுறோம் நம்ம.
ஃபுல்லா அலுமினியம் பெயிண்ட் இந்த இதாயிடும்.
ஸோ வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸு போட்டு உடனே ஸ்டேஜில் மாட்டுறாங்க மாட்டாங்க. ஐயோ போட்டிங்களா, இந்த ஒரு 2 பாட்டு, இந்த எம்ஜிஆர் டான்ஸ் முடிஞ்சிட்டோம், ரஜினி போட்டோடனே உன்னை கூப்பிட்டுறேன் இப்படின்னு போகும். அஜித் கேட்குறாங்க, அஜித் போட்டுறேன் அப்படின்வாங்க. அப்போ இவர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்பார், ஏன்டா இப்படி பண்றீங்க டேய், வேர்க்குதுடா டேய்.
பெயிண்டிங் அத பண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர். ஃபர்ஸ்ட் எல்லாம் ரொம்ப நேரம் டைம் எடுத்துச்சு. அப்புறம் எங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் பிராக்டிஸ் ஆயிடும்.
முதுகு இப்படி இருக்கும், இப்படி வச்சு தேய்ப்போம், பேட்ச் இல்லாமல் தேய்ப்போம். முன்னாடி எல்லாம் அது போட்டுருவோம், தேய்டா இப்போ கை ஃபுல்லாக ஆயிரும் அப்படின்னா. ஏன்னா கோயில் திருவிழானா நைட்டு 10:30 மணி 11 மணிக்கு தான் ஆரம்பிக்கும். இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இதை முடிச்சுட்டு பர்ஃபார்மன்ஸ் ஒரு 7-8 நிமிஷம் நடக்கும். அப்புறம் அந்த பாட்டெலாம் முடிச்சு வச்சு அந்த மாஸ்க்லாம் கழட்டி இவர் தான் எல்லாம் காமிச்சு வச்சுட்டு கீழே இறங்கி வந்து வெறும் டவலை வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சோப் போட்டு அது எத்தனை மணியாக இருந்தாலும் அங்கே அடி குழாயில் அடித்து தண்ணி பக்கெட்டை வச்சு ஃபுல்லாக கழுகுனா தான் அது போகும். இது எப்படி இருந்தாலும் இந்த ப்ராசஸ் ஒரு 3 ஹவர்ஸாவது எடுத்துடும். நான் சொல்றது ஒரு ஷோக்கு.
ம்.
சில டைம் இதை வச்சே இங்கே முடிஞ்சுச்சு, அப்படியே அண்ணா நகரில் ஒரு ஷோ இருக்குது, ரிசர்லைனில் ஒரு ஷோ இருக்குது அப்படின்னா இப்படி ஒரே நாளில் அப்படி மீட்டர் வந்துச்சுன்னா சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம்.
ஒரே நாள்ல போட்டுட்டு
இந்த பெயிண்டோடையே வந்து வண்டியில் ட்ராவல் பண்ணும். பஸ்ஸுலலாம் பார்ப்பான், யாரா அவன் இப்படி போகிறான்னு. அதை பற்றி நம்மளுக்கு என்ன கொள்ள.
பைக்ல.
பைக்கில் ஓசி பைக்கை வாங்கிட்டு
பெயிண்ட்டு உடம்புல பூசியிருக்கும்போது
பூசின அப்படியே ட்ராவல் பண்ணுறது. இந்த ஏரியாவிலேருந்து அந்த ஏரியா, இங்கே ஒரு 250, அங்கே ஒரு 250.
ஓ!
டேய் நான் ஒரு 12 மணிக்கா வரேன்டா, அங்கே போட்டு வரேன்டா.
250 ரூ. சம்பளத்துக்கா?
250 ரூபா பெரிய விஷயம். 250 ரூபாய்க்கு நாங்கள் காமெடி பண்ணி இது பண்ணி இவ்வளோ வேலைகளை செய்யணும். ஓசி பைக்கை வாங்கிட்டு இங்கே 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 போனால் இந்த மாதிரி டைம்லாம் பண்ணால் 3-4 மணி நேரம் அந்த பெயிண்ட் இருக்கும்.
ம்.
அதோட பாதிப்பு வந்து அப்பயே அதுக்கு ஜாண்டிஸ் வந்துச்சு.
இப்ப வந்ததெல்லாம் இல்லையா? அதுக்கு முன்னாடியே வந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது 2000, 2001.
ஓ! டிவிக்குலாம் வரதுக்கு முன்னாடியே. ஆ.
ஆமாம், நான் இப்போ சொல்கிற கதை ஃபுல்லாக 2000ல் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நாங்கள் நிறைய ஷோஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பேஸ் பண்ணாங்க. அப்போ போய் சொல்லும்போது அவங்க மெடிக்கலில் அந்த சிலபஸில் இது கிடையவே கிடையாது. நீங்கள் தண்ணி கம்மியாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜாண்டிஸ் வரும், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஜாண்டிஸ் வரும், இதுக்கு இது ட்ரீட்மெண்ட்டுன்னு. ஐயோ பெயிண்டை கொண்டு எவனாவது உடம்புல தருவாங்களா, லூசாடா நீங்கன்னு சொல்லி திட்டுன்னு டாக்டர்ஸ் தான் இருப்பாங்க. ஆனால் அது ரிஸ்க் எடுக்கும், அது எல்லா வேலையும் செய்யும்.